என்டிஏ கூட்டணி அறிவிச்ச அப்புறம் களம் சற்று மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
சரி,
எடப்பாடியை எதிர்த்து தான் அவருடைய கட்சி வளர்ந்தது அப்படிங்கிறது கிடையாது. சார், திமுகவுடைய பலம் இதுவரைக்கும் உடைக்க முடியாத கூட்டணி. டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒருவேளை இன்னைக்கு எடுத்த முடிவை அன்னைக்கு எடுத்திருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் 22 இடங்களில் ADMK ஜெயித்திருக்கும்.
மயான கொள்ளை என்று சொல்வார்கள், நம் ஊரிலே பார்த்திருப்பீர்கள். அப்படித்தான் பாஜகவின் அரசியல், அதாவது ஒரு அரசியல் கட்சிக்குரியது.
இங்கே நேர்மையானவன் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்ற நிலையை உருவாக்கி விட்டார்கள். என்னை பொறுத்தவரை என்னுடைய சமுதாயத்தில் இருக்கிற பலரோடு பேசிய போது, வணிக சமுதாயத்தோடு பேசிய போது, ஜோசப் விஜய் அவர்கள் களம் கண்டதே தவறு என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. காரணம் அவர்கிட்ட இருக்கிற ஃபேன் பேஸ், அந்த ஃபேன் பேஸுக்கு அரசியலை பற்றியே காதுலையும் போகாது, கண்ணுலையும் பார்க்க மாட்டாங்க, வாயிலையும் பேச மனசுலையும் சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என் தலைவர் நின்று இருக்காரு. அவருடைய ஃபேன்ஸு டிஎம்கேல இருக்காங்க, ADMK ல இருக்காங்க, திரு சீமான் அவர்கள்கிட்ட இருக்காங்க, இப்படியெல்லாம் இருக்காங்க. அவங்க இருக்கும் கட்சிகளுக்கு கள வேலை பார்த்தாலும் ஓட்டை விஜய்க்கு தான் போடுவார்கள்.
உலகத் தமிழர்கள் அனைவரையும் ஜெம் தொலைக்காட்சியினுடைய களம் 2026 நம்மை எதிர்நோக்கி இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்ல நம்ம நிகழ்வுகளில் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் அதை போன்று அரசியல் தலைவர்களை தான் பேட்டி காண்கிறோம். லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் நாம் பேட்டி கண்டு கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான ஆளுமை கண்ணியத்துக்குரிய முனைவர் PM Ganeshram, doctor Ganeshram, Tamil Nadu consumer product distribution அசோசியேஷனுடைய தேசிய தலைவர் அவர்களை நாம் இப்போது சந்திக்க போறோம். அவர்கிட்ட நாம் இப்போ கேட்க போறது சமகால அரசியலில் சாமானியரின் பார்வை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். மக்களின் பார்வையைத்தான் அவர் சொல்ல போகிறார். எப்படி இருக்கிறது களம் 2026ல, மக்கள் என்ன பேசுகிறார்கள், விளிம்பு நிலை மக்கள் சாமானியர்களுடைய உணர்வுகளை ஒரு நடுநிலையோடு பேச போகிறார் நம்முடைய கண்ணியத்துக்குரிய டாக்டர் கணேஷ்ராம் ஐயா. வாங்க, வரவேற்கிறேன்.
வணக்கம்.
கணேஷ்ராம் சார், நீங்க ஒரு கல்வியாளர், ஒரு மிகச் கல்வியாளர், கல்வி கற்றவர், அதாவது ஒரு செப்பாலஜிஸ்டும் கூட சொல்லுவேன், மக்களின் மனநிலையை அறிந்தவர்.
கல்வியாளர்னாக்க கல்வி கற்பிக்கிறவர் இல்லை,
அதனால் தான் இங்கே வந்திருக்கிறீர்கள்.
வணிகர்களின் மனநிலையை அதிகமாக தெரியும்.
ரைட், மக்களின் மனநிலை. இப்போ நான் கேள்விக்கு முன்னாடி நம்ம எலெக்ஷனை எல்லாருமே we have been expecting lot, அதிகமாகவே எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
Correct.
தமிழ்நாடு அரசியல்ல என்டிஏ கூட்டணி நேற்று அமைந்திருக்கிறது, திமுக கூட்டணி எக்ஸிஸ்டிங் கூட்டணி is going on. இதெல்லாம் சேர்த்து சொல்றேன், எப்படி இருக்கு சார் களம்?
என்டிஏ கூட்டணி அறிவிச்ச அப்புறம் களம் சற்று மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
சரி
அது வரைக்கும் எதிர்கட்சி அப்படிங்கிறவங்க சரியாக இணைஞ்சு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்க மாட்டார்கள் என்ற கருத்து நல்ல ஆணித்தரமாக மக்கள் மனதில் இருந்தது.
சரி சரி
ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஒத்து போக மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருந்தது.
சரி
ஆனால் முன்தினம், நேற்றைய முன்தினம் மதுராந்தகத்தில் நடந்த என்டிஏ உடைய மாபெரும் கூட்டம், அதில் எல்லாரும் வந்து இணைஞ்சது. அதில் குறிப்பாக டிடிவி தினகரன் அவர்கள் பேசிய பேச்சில் அதிக நேர்மை இருந்தது போல் பொதுமக்கள் காண்கிறார்கள். ஏனால் அவரே வந்து எதையும் ஒரு பொடி வச்சு பேசாமல் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அதையெல்லாம் நாங்கள் களைந்தெறிந்துவிட்டு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தை முன்வைத்து நாங்கள் வந்துட்டோம். நானும் வந்துட்டேன், எடப்பாடி அண்ணன் அவர்களும் வந்துட்டார்னு தெளிவு படுத்தினார். அதனால் ஈவன் சொல்லணுன்னா அவர் வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூட பத்திரிகையாளர்கள் பழைய அவர்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகளை பற்றி எல்லாம் வந்து பேசுவதை விரும்பலை.
இல்லை
திரும்ப திரும்ப அதை பேசாதீங்க, இனிமேல் முன்னேற்றத்தை நோக்கி பேசுங்க, களம் எப்படி இருக்க போகுதுன்னு பேசுங்க அப்படின்னு இன்னும் நல்லா சொன்னது வந்து உங்களுடைய சந்தேகங்கள்லாம் காலப்போக்கில் தீர்ந்து விடும். ஏன்னால் நான் களத்தில் இறங்கி இவர் எடப்பாடி அண்ணனோட இணைஞ்சு வெற்றி பெறுவதற்கு பேச்சு நடத்துவேன், சொற்பொழிவாற்றுவேன், மக்களை சந்திப்பேன் அப்படின்னு நல்லா தெளிவுபடுத்தினார். அதனால் மொத்த பேர் பேசினதில் அவருடைய பேச்சை தான் எல்லாருமே பார்த்தாங்க. அவருடைய பேச்சில் ஒரு நேர்மை இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதற்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க பாருங்க, பியூஷ் கோயல் இவரெல்லாம் முதல் ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டில் பேசின போது கூட அதில் வந்து கிளியரன்ஸ் கிடைக்கல, ஒரு தயக்கம்தான் தெரிஞ்சிச்சு. பல மூத்த பத்திரிகையாளர்கள் ஊடகங்களில் பேசும்போதெல்லாம் இது மாதிரி வந்து அவர் நடந்ததும் தவறு, எடப்பாடி அவர்களும் அங்கே இருந்திருக்கணும் அப்படிங்கிற விமர்சனம்லாம் வச்சாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு அன்னைக்கு.
சரி சரி.
ஆனால் இப்போ அப்படி இல்லை.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கறது, திரு டிடிவியினுடைய மென்மையான அப்ரோச், மக்களை மென்மையான போக்கு, ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்டிஏ கூட்டணியில். 8 தலைவர்கள், டிடிவி தினகரன், பாரதிய ஜனதா, எடப்பாடி, அன்புமணி பாமகவினுடைய கூட்டணி, டாக்டர் ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், அது மட்டும் இல்லாமல் Vasan, G K Vasan, AC Shanmugam மற்றும் ஜெகன் மூர்த்தியார், ஒரு 8-9 தலைவர்கள்.
G K Vasan
இதுல ஒரு சின்ன விஷயம் என்னவென்றால், டிடிவி தினகரனுடைய கடைசி 18க்கு பிறகு அவர் பெற்ற வாக்குகள், கடைசியாக அவர்கள் பெற்ற வாக்குகள் 0.9%. அதற்கு முன்பு முதலில் அவர் 3%, அதற்கு பின்பு குறைந்து குறைந்து போய்விட்டது. தற்போது அவர் கட்சியிலிருந்து தென் மாவட்டங்களில் மிக முக்கியமானவர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். நாங்கள் எடப்பாடியோடு சேருவது தூக்கிலிடுவதற்கு சம்பந்தம், இந்த மாதிரியான கடுமையான சொற்பொழிவுகள் சொன்னார். அது அரசியல் கட்சி தப்பில்லை. ஆனால் அவருடைய கட்சி வளர்ந்ததே எடப்பாடி எதிர்த்து தான். ஆனால் இதை இந்த வாக்காளர்கள், அவர் சார்புடைய வாக்காளர்கள் அவர்கள் வாக்களிப்பார்.
அது ஒரு தவறான புரிதல் போல தான் எனக்கு தெரியுது.
சரி, எப்படி
எடப்பாடியை எதிர்த்து தான் அவருடைய கட்சி வளர்ந்தது அப்படிங்கிறது கிடையாது.
தவறான விஷயம்?
ஒரு தவறான முழுமையான உண்மை கிடையாது. அதில் ஒரு தவறான புரிதல், உண்மை பொய்ங்கிறத விட தவறான புரிதல் இருக்கு.
புரிதல் புரிதல் புரிதல்
வந்து அவர் வந்து அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் தனக்கு என்று ஒரு பாதையை வகுத்து கொள்ள வேண்டிய அவசியமும் கட்டாயமும் இருந்தது. அந்த பாதையில் அவர் தேர்ந்தெடுத்தது முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். அதனால் அவருடைய கட்சியும் அழகாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற மாதிரி வச்சுட்டாரு. அதனால் அவரை விட்டு வெளியேறினாங்கன்னு சொல்கிறீங்க பாருங்க, எடப்பாடியோட தூக்கில் தொங்குறதுக்கு சமம் சேர்ந்தா அப்படின்னு.
இல்ல, அவர் ஸ்டேட்மெண்ட் தான்.
அது இவரு கூட தான் செஞ்சுருக்காரு.
No, the statement has been made by யார்?
Even
TTV, even TTV.
TTV correct வந்து. அதனால் அதுலேருந்து தான் இப்போ மாற்றுக்கு இதுக்கு வந்திருக்காங்க.
இல்ல, அதை எப்படி வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ள போறாங்க?
இல்லை, வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கண்டக்ட் பண்ண பீரியடில் தன்னை நடத்தி கொண்ட கேமராவுக்கு முன் பார்க்கும்போது மிக அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தவர். அவருடைய சொற்களால் வந்து யாரையும் இழிவாக பேசியோ இல்லை ரொம்ப மோசமாக பேசியோ அதிகமாக நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
Correct correct, very good, very good, correct.
அவர் டெஃபினட்டாக வந்து அவர் ஒரு இன்டெலிஜென்ட் பொலிட்டிஷியன் அப்படிங்கிறதுல வந்து பெரும்பாலான அவருக்கு ஓட்டு போடுறோமோ இல்லையோ, அவருக்கு இதுக்கு முன்னாடி போட்டோமோ இல்லையோ, இனிமே போட போகிறோமோ இல்லையோ, ஆனால் as a political personality he is capable of calm deliverance and an intelligent person with common sense.
அது அவங்க இஷ்டம், அது நம்ம ரைட், அது நமக்கு தேவை ஒரு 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 but he so call very civilised move.
Yes, he is capable.
Yes, exactly right, is capable, capable, yes.
பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல குனிஞ்சு போக வேண்டிய இடத்துல குனிஞ்சு போகணும் அப்படிங்கிறது.
நாம கேப்பபிள்ங்கிறத இன்க்ளூசிவ்னஸ் தான், எல்லாம் உள்ளடங்கிரும்.
Yes yes yes
doctor Ganeshram, மிக முக்கியமான ஒரு கேள்வி.
yes
தற்போது திமுக ஒரு பெரிய அலையை அலைத்தாலும் இப்பொழுது தேமுதிக மற்றும் பாமகவின் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் உள்ளே வருவதற்கான பேச்சுவார்த்தைகளும் ஒரு சமீட்சைகளும் சென்று கொண்டிருக்கிறது. திமுகவுடைய பலம் என்ன, திமுகவின் பலவீனம் என்ன?
சார், திமுகவுடைய பலம் இதுவரைக்கும் உடைக்க முடியாத கூட்டணி.
இதுவரை அவங்க கூட்டணியிலேருந்து கிசுகிசுப்பு வந்து பத்திரிகைகளில் வந்திருக்கு, ஊடகங்களில் வந்திருக்க வழியே இது வரைக்கும் வந்து உடைக்க முடியாத ஒரு கூட்டணி. என்னை பொறுத்த வரைக்கும், பொதுவாக மக்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞர் அவர்களிடமிருந்து பல மடங்கு குரு கேத்த சிஷ்யன் அப்படின்னு பேசாமல் நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்கார்.
கத்துக்கிட்டாரா? ஆனால் அதை அதிகமாக பேசுறதே இல்லையே, பண்றாரா அப்படி நினைக்கிறீங்க
நல்லா தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. உங்களுடைய அந்த கூட்டணியை அருமையாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு.
சார்? நான் we hear the lot of the people what they saying, what they said. ரொம்பவே வந்து அன்கேப்பபிளாக இருக்கார் அவர். அதாவது not capability.
Sir, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, திமுக என்ன செய்யுமோ அதை செய்தார்கள்.
நான் சொல்லலை.
திமுக கிட்டேருந்து எக்ஸ்பெக்டேஷன் யாருக்குமே இல்லை. அவங்க ஆட்சிக்கு வந்தபோது திமுக மேபி ஆட்சிக்கு கூட வராமல் கூட போயிருக்க வாய்ப்பு இருந்தது. டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒருவேளை இன்னைக்கு எடுத்த முடிவை அன்னைக்கு எடுத்திருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் 22 இடங்களில் ADMK ஜெயித்திருக்கும்.
Who made a mistake? Who made mistake?
Both made a mistake, or probably Edappadi made mistake because he was in the decision making seat. Maybe he had made a mistake.
All the second opinion leaders உள்ள போறதுக்கு தான் வெயிட் பண்ணாங்க.
Sir, இன்னொன்று அது இல்லை இன்னொன்று, ஆமாம் சார், அன்னைக்கு அவர் வந்து கன்சால்டேட் பண்ணிக்கல அவரை.
எடப்பாடி சேர்க்கலையே, எடப்பாடி சேர்க்கலையே.
சார், அவருடைய focus was only to consolidate himself.
சரி, இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த கூட்டணியில பலவீனங்கள் என்று எதை பார்க்கிறீர்கள்? பலம் என்பது கூட்டணி,
கடந்த 5 வருட ஆட்சி இருந்தது ஒரு பலவீனம். ஏன்னால் எந்த இடத்துலையுமே ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை எல்லா கட்சிக்கும் எல்லா ஊர்லேயும் இருக்குது.
அதாவது அது எல்லா கட்சிக்கும் எல்லா இருக்கு.
அதை மீறி வந்த ஒரு சிலர் தான் இருக்காங்களே ஒழிய எல்லாராலையும் அந்த ஆன்டி இன்கம்பன்சியை பீட் பண்ணி வர முடியறதில்லை ஜென்ரலாக.
பலம் எது?
பலம் அவங்களுடைய நெட்வொர்க்கை கூட்டணி, அவங்களுடைய பூத் லெவல் ஊடுருவி பலமாக ஃபைட் பண்ணி அவங்களுக்கு ஓட்டை மிஸ் பண்ணாமல் வாங்கி தரக்கூடிய தொண்டர்கள்.
கூட்டணி. மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்திய தேசிய வரலாற்றில் நாம் இதுவரை ஒரு 10,000 நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறோம். பாரதிய ஜனதாவினுடைய அணுகுமுறை 1984 மத்திய பிரதேசத்தில் ஆரம்பித்து இதுகாரம் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் உள்ளே வருகிற போது ஒருவரை கபலீகரம் செய்வார்கள் அல்லது காவு கொடுப்பார்கள். மயான கொள்ளை என்று சொல்வார்கள், நம் ஊரிலே பார்த்திருப்பீர்கள். அப்படித்தான் பாஜகவின் அரசியல், அதாவது ஒரு அரசியல் கட்சிக்குரியதான். உத்தவ் தாக்கரே காலி செய்தார்கள், மதசார்பற்ற ஜனதாவில் தேவே கவுடாவை சாதி கட்சியாக மாற்றினார்கள். ஆசாமில் நடந்தது, மணிப்பூரில் நடந்தது, எல்லா இடங்களிலும் அவர்கள் இதைத்தான் செய்வார்கள். இன்க்ளூடிங் நிதிஷ்குமார் வரைக்கும் மௌனியாகவே போய்விட்டார். இதே நிலை தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகவுக்கு நடக்குமா? பாஜகவின் திட்டம் என்ன திரு கணேஷ்ராம்?
எனக்கு நீங்க சொன்ன வார்த்தையிலேயே ஒப்புதல் இல்லை. கபலீகரம் என்று அழுத்தமாக அழுத்தமாக சொன்னீங்க பாருங்க, அதுலயே எனக்கு ஏற்பு இல்லை.
இது அரசியல் சொல்லாடல், அரசியல் சொல்லாடல், அரசியல் சொல்லாடல்.
பரவாயில்ல, அரசியல் சொல்ல வச்சுப்போம், அதுல ஏன் ஏற்பு இல்லைன்னு சொல்றேன். இப்போ நீங்க உத்தவ் தாக்கரேயை பத்தி சொன்னீங்க. உத்தவ் தாக்கரே அந்த முறை தேர்தலை சந்தித்த போது மிக தெளிவாக பாஜகவுடன் இணைந்து தான் களம் கண்டார்.
அது சரி, களம் கண்டார்.
அவர்தான் வந்து பாஜகவை கைவிட்டு சென்றாரே ஒழிய, ஆக மொத்தத்தில் வந்து பாஜக அவரை கைவிடவில்லை. ஸ்டபானா இருக்கும்போது அரசியலில் முன்னேறி தான் ஆகணும்.
இது
அரசியலில் வந்து சரிப்பட்டு வரல அப்படின்னாக்க அங்கே உடைக்கிறது, அவங்களுக்கு திறமை இருந்தால் பாஜக உடைச்சிருப்பாங்க.
இதற்கான உதாரணம் 356 எமர்ஜென்சிக்கு பிறகு அன்னை இந்திரா பயன்படுத்தி ஏராள வரலாறு இருக்கிறது. 1993 பொம்மை கேஸ்ல தான் அதற்கு தடை ஏற்பட்டது, அது உங்களுக்கு தெரியும்.
அந்த தெரியும்.
இப்பொழுது நான் என்ன சொல்கிறேன், அரசியலில் வெற்றி மட்டும்தான் பேசும். சமாதானம், அன்பு, அகிம்சை இதெல்லாம் பேசாது. பாஜகவுக்கு வெற்றி வேணும், அதிமுகவுக்கு வெற்றி வேணும், திமுகவுக்கு வெற்றி வேணும், இதுதானே. வேற இதுல என்ன துரோகம் இருக்கிறது?
இன்றைய இந்திய அரசியல் சட்டம் இல்லை, நம்ம உலகம் முழுக்க, சிங்கப்பூர் கூட உலகம் முழுக்க இருக்கிறதுல ஒன்று தானே, அங்கே களம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இன்று இல்லை, உலகம் முழுவதும் அதுதானே. சரி, ரைட் ரைட்,
நான் சொல்ல வர்றது இந்திய எலெக்ஷன் அரசியல் திட்டங்கள் சட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான முறையில் தான் நேர்மையை ரொம்ப குறைந்த அளவு நேர்மை மட்டுமே இருக்கக்கூடிய களமாக மாறிவிட்டது. இங்கே நேர்மையானவன் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்ற நிலையை உருவாக்கி விட்டார்கள். அதனால் எனக்கு முற்றிலும் அதில் மிகப்பெரிய கண்ணோட்டம் இருக்கிறது.
சரி.
அதனால் இங்கே இருக்கிறது இருக்கணும் அப்படின்னு நல்லவன் கூட இங்கே வந்தால் கெட்டு போயிடுவான், வேற வழியே இல்லை.
அதை அப்படி சொல்லுவானா, கெட்டு போனா நாசமா போயிடும் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. இந்த அரசியல்ல தப்பான இல்லை.
ஆம், மக்கள் நலத்தை முன்வைத்து மட்டும் இங்கு அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பில்லாத சட்டத்திட்டங்கள் தான் இருக்கிறது என்ற பலமான பார்வையை பொதுமக்கள் பார்க்கிறார்.
சரி, இந்த நிகழ்ச்சியில குறிப்பிட்ட நேரத்துல டாக்டர் கணேஷ்ராம் கொண்டு சேர்க்க போறேன். மிக முக்கியமான கேள்வி. மூன்றாவது ஒரு அற்புதமான பிளேயர் நடிகர் ஜோசப் விஜய். இது ஒரு I think ஒரு illusion has to be conducted or connected or expectation a lot of more. எப்படி இருக்கும், அப்படி இருக்கும், 15ஆ, 10ஆ, 8ஆ, 30ஆ, 33ஆ, எல்லோருக்குமே வாய்ப்பு இருக்கிறது. எப்போ வரைக்கும்? ஏப்ரல் வரைக்கும், மே வரைக்கும். அதை பற்றி உங்கள் பார்வை என்ன? அவருடைய ரோல் என்ன? அவருடைய பிளே என்ன? அவர் யாரை கரம்ப போகிறார்? யாரை உங்களுக்கே சொல்ற பிடிக்காத வார்த்தை கபலீகரம் செய்ய போகிறார்? யாரை காவு கொடுக்க போகிறார்?
ஓரளவு நல்ல நேரம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக பேச விரும்புகிறேன்.
சார், இது அற்புதமான கலை சார், உங்களுக்கு கொடுக்காம யார் சார்?
என்னை பொறுத்தவரை என்னுடைய சமுதாயத்தில் இருக்கிற பலரோடு பேசிய போது, வணிக சமுதாயத்தோடு பேசிய போது, ஜோசப் விஜய் அவர்கள் களம் கண்டதே தவறு என்ற ஒரு கருத்து நிலவுகிறது அரசியல் அறிந்தவர்களுக்கு. இம்முறை களம் கண்டிருக்க கூடாதுன்னு. எம்ஜிஆர் களம் கண்டார்னா அவர் வந்து ஒரு பெரிய ஆக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து அரசியலில்
1957ல
இருந்தார். இவரும் இவர் அப்பா பேச்சை கேட்டோ இல்லை அப்பா இவரை கைட் பண்ணியோ ஏதோ ஒரு கட்சியில், இந்த கட்சி அந்த கட்சியில், தமிழ்நாட்டில் இருக்கிற 2 திராவிட கட்சியில் ஏதோ ஒரு கட்சியில் ஒரு 15-20 ஆண்டுகள் பயணித்த பிறகு அதிலிருந்து பிரிந்து வந்து ஆரம்பிச்சிருந்தால் அவருக்கு இன்றைய சூழல்கள் உருவாயிருக்காது.
எஸ் ஏ சந்திரசேகர்.
அவர் தனக்கு தானே வந்து மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி கொண்டார் அப்படின்ற கருத்து தான் நிலவுது.
ஓ,
மேலும் வந்து அவரை நான் சில ஊடகங்களில் விஜய் சம்பந்தமாக பேசும்போது நாங்கள் பார்க்கும் பார்வை ஒரு வணிக சமுதாயத்தில் ஓரளவு அரசியல் புரிதல் உள்ளவர்கள் பார்க்கும் பார்வையில் எப்படி பார்க்குறோன்னா, ஒன் டைம் ஒண்டர் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. Golden boy, one time wonder boy. இம்முறை நிச்சயமாக அவர் நல்ல ஓட்டை எடுப்பார்.
எத்தனை சதவீதம் எடுப்பார்?
8% அதிகபட்சம் எடுப்பார்.
Have you got, now let me know, I'm not asking you, have you got of any appropriate evidence?
ஏனால்
A lot of the people to saying that someone to be say 15%, someone be say 15%.
no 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 see
Have you got of any appropriate?
no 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 sir, I have always been telling that he may not go past 8%. காரணம் வந்து அவர்கிட்ட இருக்கிற ஃபேன் பேஸ், அந்த ஃபேன் பேஸுக்கு அரசியலை பற்றியே காதுலையும் போகாது, கண்ணுலையும் பார்க்க மாட்டாங்க, வாயிலையும் பேச, மனசுலையும் சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என் தலைவர் நின்று இருக்காரு, என்ன அவருக்கு நான் ஓட்டு போடுவேன், ஜெயிக்கிறது ஜெயிக்காத பற்றியெல்லாம் அவங்களுக்கு அதை ஜெயிக்கிறதுக்கு வேணா வேலை பார்ப்பாங்களே ஒழிய கவலைப்படாமலாம் இருக்க மாட்டாங்க.
கவலை இல்லை,
ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்ப்பாங்க. அவங்க எல்லாம் வேற கட்சிகளில் கூட இருக்காங்க. அவருடைய ஃபேன்ஸு டிஎம்கேல இருக்காங்க, ADMK ல இருக்காங்க, திரு சீமான் அவர்கள்கிட்ட இருக்காங்க, இப்படியெல்லாம் இருக்காங்க. அவங்க இருக்கும் கட்சிகளுக்கு கள வேலை பார்த்தாலும் ஓட்டை விஜய்க்கு தான் போடுவார்கள் என்ற அளவுக்கு நாங்கள் உணர்கிறோம்.
தப்பில்லை. நீங்க சொல்றது 8 to 15, 8 தான், 8 தான்.
8 தான் நான் நினைக்கிறேன். 15 வந்து சான்ஸே இல்லை ஆரம்ப கட்டத்தில். இது எப்படின்னா, பல பெண்மார்கள், குடும்ப பெண்மணிகள், கல்யாணமான குடும்ப நீங்கள் பெண்மணிகள்னு சொல்லும்போது இந்த காலேஜ் போகிறவங்க, கல்யாணம் ஆகாதவங்க ரேஞ்சில் மட்டும் இல்லை, அதை தாண்டி ஒரு 5 வயது 10 வயது வச்சிருக்கிற தாய்மார்கள் இருக்காங்க பாருங்க, வீட்டில் டிவி சீரியலு, டிவி அதிகமாக, அவங்கள பல பேருக்கு விஜய் அவர்களை பிடித்துள்ளது.
பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் குடும்பத்தில் எல்லாமே வந்துருவாங்க. எல்லாம் சரி. மூத்த பிள்ளைகள், பிள்ளைகளை வைத்திருக்கிறது. ஓகே ஓகே ஓகே,
அவங்கெல்லாம் தன் கணவன்மார்களை விஜய்க்கு தான் நீங்கள் இந்த முறை ஓட்டு பண்ணணும் அப்படின்னு கம்பல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் பலரோட பழகும் போதெல்லாம் பழம்போ ட்ரெயினில் போகிறச்சே பேசி பார்க்குறேன், காரில் போகும்போது பேசி பார்க்குறேன், ஓலா யூபர் இதெல்லாம் போகும்போது பேசி பார்க்குறேன், இல்லை ஒரு டீ கடையில் இருக்கச்சே பேசி பார்க்குறேன்.
அதுதான் கேட்கிறேன், கேட்கிறேன்.
இவங்களோட பேசின போதெல்லாம் அவங்களுடைய மனைவிமார்கள் அழுத்தத்திற்கோசரம் ஒருவேளை இந்த வாட்டி மாற்றி போட வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று. ஆனால் நாங்கள் பாரம்பரியமாக இதுவரை நான் டிஎம்கேக்கு தான் போட்டேன், ADMK க்கு தான் போட்டேன் என்று சொன்னவர்கள் தான் அதிகம்.
இன்னொரு விஷயத்தை கேட்க போறேன் ஷார்ட்டா. தமிழின் உயிர் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை அழிக்கப் போகிறேன். சீமான் என்ன செய்ய போகிறார்? அவர் என்ன நிலையில் இருக்கிறார்? அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கிறது வருங்காலம்?
இந்த முறை ஒரு மாறுதலுக்கு அவருடைய கொள்கையில் இருந்து சற்று மாற்றம் இருப்பது அவருக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது இந்த முறை. ஏன்னா அவர் வந்து தனியாக களம் காணுவேன், தனியாக 234 தொகுதிகள்லையும் ஆட்களை நிறுத்துவேன், ஜெயிப்பேன், வரணும், அப்போ தான் என்னால் நான் நினைக்கிறத செய்ய முடியுங்கிற ஒரு நியாயமான பிடிமானம் உள்ள ஒரு கொள்கையை வச்சிருக்காரு. அதை பிடிச்சி தான் அவரோட இன்னும் இருக்காங்க நிறைய பேர். அந்த அவர்கிட்ட இருந்து எத்தனை பேர் வெளில போனாலும் அவர் உருவாக்கியது எல்லாமே. அதனால் வந்து ஒரு 0.25% கூட அவருக்கு பாதிப்புகள்லாம் ஏற்படாது. ஆனால் இம்முறை இந்த விஜய் என்பவர் இறங்கியதால் அவருடைய வளர்ச்சி கண்டிப்பாக தடைப்பட்டுள்ளது என்ற உணர்வை தான் எங்கள் வணிக சமுதாயத்தில் வெளிப்படுத்துகிறாங்க.
இருக்கதான் விஜய் இறங்கியதான்.
விஜய் இறங்கியதால், ஆமாம், அவர் கையில் இருக்கிற 8% தாண்டி வளர்ந்துருப்பார், 2% வளர்ந்துருப்பார்.
சரி
ஆனால் அந்த 8 இல்லை ஒரு 7 இப்படி அந்த ரேஞ்சில் போக வேண்டிய இது. அடுத்தது அவர் இம்முறை அவர்களுடைய தீவிரமான பிடிமானமுள்ள மக்களோடு பேசி ஒரு முறை மாற்றத்திற்காக நாம் வந்து இந்த ஐக்கிய ஜனதா என்டிஏ அவருக்கு வாய்ப்பு அங்கே தான் இரு. ஒரு ஒரு மாற்றா செஞ்சதுக்கு முயற்சி பண்ணலாம்னு நினைத்தால் பிட்வீன் the two அங்கே தான் அவருக்கு இருக்கிற போல தெரியுது. அவர் கொள்கையை வச்சு பார்க்கும்போது அங்கே போயிட்டு இவருடைய சட்ட திட்டங்களை அவர்களுக்கு தெளிவாக சொல்லி இவரால் அவர்களுக்கும் அவர்களால் இவருடைய கொள்கைக்கும் எவ்விதமான இமேஜ் பாதிப்போ இல்லாமல் பார்த்துக்கிட்டாருனால், அதை மூலமாக அவர் சக்ஸஸை உருவாக்கிக்கிட்டாருனால் அவர் அடுத்த முறை 15% தொடுவது உறுதி.
நேர்களே, நான் திரு கணேஷ்ராம் அவர்களை பற்றி பேசும்போது அவரே என்னை மறுத்தார். ஒரு செப்பாலஜிஸ்ட்டுன்னு அவரே ஆமாங்கிறது உறுதிப்படுத்திட்டார். எப்படி தெரியுமா? நான் ஓலா, ஊபர், தாழ்மை நிலையான மக்கள், வணிகர்கள் எல்லார்ட்டையும் பேசினேன். பேசித்தான் சொல்கிறேன். எனக்குன்னு எந்த விதமான தனி பார்வையோ அரசியல் பார்வை இல்லை. நிறைய அரசியல் தலைவர்களை பார்க்குறோம், நிறைய பத்திரிகையாளர்களை பார்க்குறோம், கட்சிக்காரர்களை பார்க்குறோம். அவர்களுக்குன்னு ஒரு சார்பு இருக்கும். சார்பில்லாத மனிதனே உலகத்தில் இல்லை. உலகத்திலே பெரிய பொய் நான் நடுநிலையாளன் என்பது. இறைவன் அப்படி யாரையும் படைக்கவில்லை. ஆனாலும் இன்று மக்களிடத்திலே முகமுகமாக கதைத்ததை சொல்கிறார் அவர். ஒரு பக்கமாக பேசல. ஜெம் தொலைக்காட்சி ஒரு புதிய இன்டர்வியூ எடுத்திருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இன்னும் நிறைய பேசுவோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய கண்ணியத்துக்குரிய விருந்தினர் டாக்டர் கணேஷ்ராம், உங்களுடைய வருகைக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.